அனைவருக்கும் புரட்டாசி மாத ராசிபலன்கள். புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறது எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான விஷயம்தான். காலபுருஷனினுடைய ஆறாவது ராசியாக இருக்கக்கூடிய புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, மாகாளய அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விசேஷம். அது மட்டும் இல்லாமல் சூரியன் என்ற கிரகம், ஒரு சூரியன்கிற கிரகம் கன்னி ராசிக்குள் போவதற்கு உபயம் அப்படின்னு சொல்லக்கூடிய உபய ராசிக்குள் போகக்கூடிய காலகட்டத்திற்கு பெயர். அந்த 30 நாளும் புரட்டாசியில் இருக்கக்கூடிய அத்தனை நாட்களும் சூரிய பகவான் கன்னியில் பிரவேசிப்பார். இது ஒரு பெரிய முக்கியமான விஷயம். இந்த கன்னி ராசியில் சூரியன் பிரவேசிக்கும் போது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படியெல்லாம் பலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சில பேருக்கு பார்த்திங்கன்னா பெயருக்கு பலன்கள்னு ஒன்று இருக்குது. இந்த பேருக்கு இப்படி தான் பலனு, பிறந்த தேதிக்கு ஒரு பலனு, பிறந்த நேரத்துக்கு ஒரு பலனு, பிறந்த மாசத்திற்கு ஒரு பலன்னு, அதே மாதிரி பிறந்த கிரகத்துக்குன்னு ஒரு பலன். இப்போ சூரியனுக்கு எப்படி பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது சூரியனுக்கு ஒரு விதமான பலன்கள் இருக்கும். அதே மாதிரி சந்திரனுக்கு ஒரு சில விதமான பலன்கள் இருக்கும், செவ்வாய்க்கு ஒரு விதமான பலன்கள் இருக்கும், புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு ஒரு பலன்கள் இருக்கும், வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு ஒரு பலன். அந்த கிரகம் ராசி கட்டத்தில் எப்படி அமர்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் ஒரு கேள்வி கேட்பாங்க, சார் புரட்டாசி மாதத்தில் கல்யாணம் வைக்கிறது இல்லை ஏன் அப்படின்னு கேட்பாங்க. அதாவது கால புருஷனினுடைய இரண்டாம் இடத்திற்கு அது 5ஆம் இடமாகவும், அந்த கால புருஷனுக்கு 6ஆவும் வருது. 5 6 அது அப்படி செய்யக்கூடாதும்பாங்க. 7ஆம் இடத்துக்கு 12ஆம் இடமாக வருது. 7க்கு 12, 5க்கு அதே மாதிரி அந்த 6ஆம் இடமா போயிடுது. காலபுருஷனுக்கு 6ஆ வரும் பொழுது உங்களுக்கு அது திருமண விஷயங்களுக்கு ஏற்ற மாதம் இல்லை. அப்புறம் சில பேர் என்ன கேட்குறாங்க, புரட்டாசி மாசத்துல பெண் பார்க்க போகலாமா, வீடு பார்க்கலாமா, ஒரு பெண்ணை பார்த்து நம்ம ஒரு முடிவு எடுக்கலாமா, பேச்சுவார்த்தை பண்ணலாம், அதெல்லாம் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு பொண்ணை போய் பார்த்து ஃபோட்டோ பார்க்குறது, நேரடியாக போய் பார்க்குறது, அப்புறம் உட்காந்து பேசுறது, அப்புறம் எல்லாமே பண்ணிக்கலாம். அதாவது சுப வேலைகள் என்று சொல்லக்கூடிய நிச்சயதார்த்தம், வெத்தலை பாக்க வைக்கிறது, ஏன் பூ பொட்டு கூட வச்சுக்கலாம். சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா பூ பொட்டு வைக்கிறதுன்னு ஒரு பழக்கம் இருக்குது. அதாவது இந்த பொண்ணு நமக்கு தானே தீர்மானம் பண்ணுறது, அந்த பூ பொட்டு வைக்கிறது கூட ஒரு புரட்டாசி மாதத்தில் செஞ்சுக்கலாம். ஆனால் இந்த திருமண விஷயத்தில் ஒரு சிலருக்கு அந்த அற்புதமான கலன்கள் கரெக்டாக நடக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு புதிய சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும். சின்னத்திரை கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். வியாபாரத்தில் நல்ல செழிப்பான ஒரு மனநிலை ஏற்படும்.
நடனம், நாட்டியம், கலை இந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் ஏற்படும். மன நிம்மதியை தேடி அலைவீர்கள். இந்த மாசத்துல உங்களுக்கு வந்து ரொம்ப என்னடா இது, நம்ம இப்படி அவசரப்பட்டு பேசிட்டோமே, கோவப்பட்டோமே, என்ன நினைச்சோம், இப்படி நம்ம பேசியிருக்கக்கூடாது, அவ்வளோ பெரிய ஆளை நம்ம அப்படி தொந்தரவு பண்ணியிருக்கக்கூடாது, இப்படி ஒரு வார்த்தைகளை விடக்கூடாது, தெய்வீகமான இந்த சூழ்நிலையில் நம்ம அப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிற மன வருத்தங்கள் இருந்தாலும் இழந்த நட்பை பெறுவது மிகவும் கடினம். இனிமேல் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. புதிய நட்புகளை பெற்று சிறப்பாக வாழக்கூடிய மாதமாக அமையும். திரவிய லாபம் உண்டு. தேடும் பொருள் உங்களை தேடி வந்து சேரும். மன நிம்மதியாக வாழ்வீர்கள். அருகில் இருக்கும் வியாபார ஸ்தலங்களுக்கு அடிக்கடி சென்று வருவதனால் ஒரு சில மன நிம்மதி ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களுடைய குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. அதனால் வரக்கூடிய சில தொந்தரவுகள் உங்களை மன வருத்தத்திற்கும் மன கஷ்டத்திற்கும் ஆளாக்கும். தங்களுக்கு மூத்தவர்கள் யாராவது பிறந்திருந்தால் அவர்களுடைய திருமண தடை நிவர்த்தியாகும். இளையவர்கள் யாராவது பிறந்திருந்தால் அவர்களுடைய கருத்துக்களில் பல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி இனி கொஞ்சம் கொஞ்சமாக உயரக்கூடிய வாய்ப்பு வரும். ஏற்கனவே வாங்கிய கடனை கட்டுவதற்கு முயற்சி செய்வீர்கள். நல்லதோர் வாழ்க்கை, நம்பிக்கை திறவுகோல் எல்லாம் நல்லபடியாக நடப்பதற்கு அருள்மிகு சித்தர் பெருமக்களை வணங்கிக் கொள்வது சிறப்பு. இதுவரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான ராசி பலன்கள். இந்த பொதுவான ராசி பலன்கள் என்னன்னா, சூரியனை மையமாக வைத்தும், வருட கிரகங்களான சனி பகவானை வைத்தும், அதே நேரத்தில் குரு பகவானை வைத்தும் இந்த ராசி பலன் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட இதுதான் வரும். விருப்பம் உள்ளவர்கள் சுய ஜாதகத்தை நேரடியாக பார்ப்பதற்கு நல்ல நேரம் நாகராஜ் அதில் வந்து ஆன்லைன்லேயும் பார்க்குறோம், டைரெக்டாக பார்க்குறது நங்கநல்லூர், கோவை இந்த ரெண்டு ஊரில் தான் டைரெக்டாக பார்க்குறோம். விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக வந்து இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கலாம். மிக குறைவான தொகை, நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா குறைவான தொகை தான் வாங்குகிறோம். அப்படி வாங்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு திருப்தி இல்லைன்னா திருப்பி தரக்கூடிய ஒரு அமைப்பு அதெல்லாம் வந்து நம்ம ஜாதக கம்பெனியில் இருக்குது. மற்றவங்களுக்கு வந்து ஜாதகம் எழுதி தரப்படும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகம் எல்லோரும் கம்ப்யூட்டர் வச்சுருக்கேன் சார் அப்படிங்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம்னா ஜாதகத்தை எழுதி தர்றோம், ஹேண்ட் ரிட்டன். நிறைய பேர் வந்து எழுதுனாங்களா இல்லையான்னு தெரியாது. அந்த மாதிரி ஜாதகம் எழுதி வீட்டில் வச்சுக்கிறது நல்லது. தந்தையின் கடமையில் சில விஷயங்கள் இருக்குது. ஒரு அம்மா அப்பாவோட கடமை என்ன? பையனை படிக்க வைக்கணும், ஒழுக்கமாக வளர்த்தணும், அவனுக்கு காசு கொடுக்கணும், பழக்கமாக்கணும், பெரிய ஆளாக்கணும். இதில் மாதிரி அந்த கடமைகளில் ஒரு முக்கியமான கடமை ஜாதகம் எழுதி வைக்க வேண்டும். ஒரு தந்தையின் கடமை ஒரு பெற்ற பிள்ளைக்கு ஒரு ஜாதகத்தை எழுதி வைக்கிறது, அதுவும் எழுதி வைக்க வேண்டும், கம்ப்யூட்டரில் போட்டு வைக்கிறது இல்லை.
அது போன்ற வசதிகள் நம்மளுடைய சேனலில் இருக்குது. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் தாராளமாக இது பற்ற விவரங்களுக்கு நீங்கள் நம்ம ஸ்க்ரோலில் இருக்கிற இந்த நம்பருக்கு கூப்பிட்டு கேட்டுக்கலாம். அதே மாதிரி ஜோதிடம் சம்பந்தமான நேரலையும் நம்ம ஆஃபீஸில் இருக்குது. நீங்கள் எப்பயாவது வாய்ப்பு கிடைச்சா இதுலேயும் கூப்பிட்டு கேட்டுக்கலாம். இந்த மாதிரி பல சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. அதில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நிறைய ஜோதிட சம்பந்தமான கேள்விகள், பதில்கள் இதுகளெல்லாம் நீங்கள் தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். பெரும்பாலும் மாத ராசி பலன்கள் உங்களை வந்து அடைவதற்கு நாங்கள் கண்டிப்பாக உறுதியாக இருப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல தகவல்களோடு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. நன்றி, வணக்கம்.